பனை விதைகளை நாங்களே சேகரித்து இது வரைக்கும் பதினாலாயிரத்தி ஐநூறு விதைகள் விதைச்சிருக்கிறோம். அதில் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட விதைகள் இந்த ஃபோட்டோவில் பார்க்கலாம், கண்டிப்பாக இருக்கும். அது எல்லாமே இப்போ நல்லா வளர்ந்துருக்கு. ஆனால் பனை விதைகளை பொறுத்த வரைக்கும் நூறு விதை போட்டோம்னா கண்டிப்பாக தொண்ணூத்தஞ்சு விதை முளைச்சிரும். ஒன் டைம் ப்ராசஸ் தான் அது. அதனால் அது யார் வேணாலும் செய்யலாம், நம்பி செய்யலாம். தண்ணி ஊற்ற தேவையில்லை, எதுவும் பண்ண தேவையில்லை. நம்ம கலெக்ட் பண்ணுறது ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். கலெக்ட் பண்ணி அதை பிரித்து எடுத்து நமக்கு எங்கெல்லாம் தேவையோ அங்கே போட்டுட்டோம் அப்படின்னா ஒரே டைம் நம்ம செஞ்சிட்டோம், அதை கலெக்ட் பண்ணி போட்டுட்டோம்னா அதோட முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அதை கடவுள் பார்த்துக்குவார், அதாவது இயற்கை பார்த்துக்கும். அது வந்து தானாக வளைஞ்சு அடுத்த பதினஞ்சு வருஷத்துக்குள்ளே நமக்கு இப்போ கிடைக்கும். இப்போ நம்ம ஊரில் கிராமத்தில் எல்லாத்தையுமே பனை மரங்கள் இருக்குது. அது யாரோ எதுக்காக நட்டாங்களோ, அரசு நட்டுச்சோ இல்லை தனிப்பட்ட ஒரு ஆள் நட்டாங்களோ, இதில் இப்போ அன்றைக்கி இப்போ வந்து நம்ம அதில் நிறைய பதநீர், இப்போ நுங்கு அந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆனால் எல்லா மரமும் ரொம்ப உயரமாகிடுச்சு. அந்த மரத்தில் இப்போ ஏறுறது கடினமாகிடுச்சு. பனை தொழிலாளிகளுடைய இதுவும் ரொம்ப கம்மியாயிடுச்சு. அவங்க இப்போ ஆள் இல்லாமல் போயிட்டாங்க. ஸோ அதுக்காக பதில் நம்ம அடுத்த தலைமுறைக்கு இப்போத்துலேருந்து நட ஆரம்பித்தா தான் அடுத்த பதினஞ்சு இருபது வருஷத்தில் வரவங்களுக்கு பனை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய மொத்த பலனும் கிடைக்கும் கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து பனை மரத்தின் மீது கான்சன்ட்ரேஷன் பண்ணி போன வருஷத்துலேருந்து குறைஞ்சது நாலாயிரம் பனை விதைகளாவது விதைக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் பனை விதைகளை மொத்தமாக பதினாலாயிரம் விதைச்சிருக்கோம். ஒரு ஒரு வருஷம் ரெண்டாயிரம் எங்களுடைய டார்கெட். இந்த மாதிரி எங்கள் டார்கெட்டை வந்து நாலாயிரமாக மாற்றிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அரிய வகை மரங்கள்னு சொல்லுவாங்க. அதாவது அரிய வகை மரங்கள்னால் பாரம்பரியமிக்க மரங்கள் அழிவின் விளிம்பில் இருக்கும். உதாரணமாக எட்டி மரம், இலுப்பை மரம், வன்னி மரம், வில்வ மரம், இது போன்ற மரங்களினுடைய விதைகளை நேரடியாக மரத்துக்கிட்டே போய் சேகரித்து அதை மரக்கன்றுகளை நாமளே உருவாக்கிக்கிறோம். அந்த மரக்கன்றுகளை உருவாக்குறதுக்கு உண்டான மண், நர்சரி கவரு, தண்ணி ஊற்றுறதுக்கு பெட்ரோல் செலவு, இதெல்லாம் கொஞ்சம் நிறைய இருக்குது. அதெல்லாம் என்னுடைய ஊதியத்திலே ஒரு பங்காக நான் அதை செலவு பண்ணிட்டு தான் இருக்கேன். தினமும் ரெண்டு மணி நேரமாவது நான் இந்த மரக்கன்றுகளுக்காக செலவு பண்ணுவேன். சனி ஞாயிறு ஆனால் முழு நேர பணி.